சொல்கிறேன், நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. ப்ரெஸ் உங்களுக்கு இது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இருக்காது. பட் மேபி இதை பார்க்குற ஆடியன்ஸுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்குது. அதுக்கு தான். ஆமாம், முடிஞ்சாலும் நான் இதை இதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ட்விட்டரில் ஒரு போஸ்ட்டாக போட்டுறேன்.
சவுண்டு கேட்கல.
இதில் கேட்குது அதுதான்.
Have a great year. Hi, Venky. Happy birthday. Have a great year. Sathish உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லுவார். ரொம்ப சந்தோஷம். Thank you so much for all your support and have a great year. Thank you.
So நிச்சயமாக அந்த மனசு, அது வந்து ஃபேன்ஸுக்கு பண்ணணுன்ற மனசு வந்து நிச்சயமாக ஒரு நல்ல வகையில் இப்போ எல்லாருக்கும் திருப்பி கொடுப்பாருன்னு நான் நம்புகிறேன். Love you all. அல்ல, அந்த குப்தா கோயம்புத்தூர் தான் அவங்க, தர்ஷா குப்தா. ஹிந்தி இல்லை கற்றுக்கணும் தான் ஆக்சுவலாக. ஏன்னா இவங்க வீட்டில் பேசுறதுக்காவது கற்றுக்கணும். பட் இல்லை, அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணேன், தமிழ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ இப்படி தமிழை வளர்த்தாலும் நல்லது தானேன்ட்டு.
டைரக்ட் சார், இங்கே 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 சார் vithaikkaaran அப்படின்னு போட்டிருக்கீங்க. அதில் ஒரு சிம்பிள் வந்து செஸ் போர்டில் இருக்கக்கூடிய கிங்கு வச்சுருக்கீங்க. பட் செஸ் போர்டில் இருக்கிற கிங்குக்கு வேலையே கிடையாது, இதில் ஏன் வச்சுருக்கீங்க? குயினுக்கு தானே வேலை இருக்குது அதிகமாக அதில்.
இல்லைண்ணே, இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு மோஷன் போஸ்டர் ஒன்று விட்டோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த படத்தில் இந்த கிங் தான் எல்லாருமே ஆப்ரேட் பண்ணுறான். எதிரில் மோஷன் போஸ்டர் எப்படி பண்ணியிருப்போம்னா, ஒரே ஒரு கிங் இருக்கும், எதிரில் 16 பேர் இருப்பாங்க, மற்ற காயின்ஸும் இருக்கும், சிப்பாய்களும் இருப்பாங்க. இவன் ஒருத்த ஒரே ஒரு கிங் இருந்து 16 பேரையுமே 16 பேர் கூடயும் விளையாண்டானா இந்த ஒருத்தன் எப்படி ஜெயிக்க முடியுன்றதான் படத்துக்குள்ளேயும் இருக்கும். ஸோ அதுக்காக ஒரே கிங் வச்சிருக்கோம். ஆனால் கடைசியில் ராணி தான் நிறைய பவர் இருந்தாலும் ஜெயிக்கிறது என்ன ராஜா தானே. ராணி போய் கூட ராஜா ஜெயிக்க முடியும்.
இல்லை.
ஸோ அந்த மாதிரி ராஜா தான் ஜெயிக்கிறாருன்றது தான். ராணி இல்லைனாலும் ஜெயிக்கலாம்.
நம்ம சிவா சார் பேசும்போது இப்போ vijay வந்து அரசியலுக்கு போயிட்டாரு, அந்த இடத்துக்கு வந்து சதீஷ் தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொன்னார். அதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அது வாழ்த்துறவங்க அவங்க மனசுல பெருசாக நினச்சி வாழ்த்துறதானே. அதாவது இப்போ எங்கள் அம்மா என்ன வாழ்த்தும் போது நல்ல ராஜா மாதிரி வருவிடான்னு சொல்லுவாங்க. பட் நம்ம அப்படி வரமாட்டோம் இல்லையா, ஏதோ ஓரளவுக்கு வருவோம். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு மனசுல வச்சு வாழ்த்துனார், அவ்வளோதான். அது அப்படியே கேட்டிங்கன்னா கஷ்டம்தான்.
சரி, அப்போ vijay ரசிகர் நீங்கள் vijay கட்சியில் சேருவீங்களா?
நம்ம ஓட்டு போடுறத வந்து யாருக்குமே வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அதனால சொல்லலை. பட் கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
இல்லை, ஓட்டு போடுறதை பற்றி கேட்கல, கட்சியில் சேருவீங்க.
அதுதான் அப்படி மாற்றி சொல்ல வந்தேன். திருப்பி நீங்கள் அதையும் வந்து சேர்ந்து தான் அதை பண்ணணும்னு அவசியம் இல்லைண்ணே. இப்போ vijay சார் படத்தில் நடித்தா மட்டும்தான் நம்ம அந்த படத்தை வந்து இது பண்ணணும்னு கிடையாது இல்லையா? நான் வந்து ஒரு ஆடியன்ஸாகவே பார்ப்பேன் இல்லையா? அதனால சேர்ந்து தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை எனக்கு புரிஞ்சிச்சுண்ணே. அவர் என்ன ஹிந்தியில கேட்குறாரு, ஏதாவது கேட்குறாரு தமிழ்ல.
vijay சார் சொல்லிட்டீங்க, இந்த பக்கம் உதயநிதி இருக்காரு, யாருக்கு சப்போர்ட் பண்ண போறீங்க? ஏன்னா ரெண்டு பேருமே சினிமால இருந்து வரவங்க தான்.
இல்லை அவரும் நான் அவர்கிட்ட ஒரு நல்ல பண்பு முதல்ல சொல்லிடுறேன். இது நீங்கள் நல்ல கேள்வி, அதை சொல்கிறதுக்கு ஒரு நல்ல இடமா இருந்துச்சு. உதயநிதி ப்ரோ வந்து ரொம்ப நாளாக அந்த ஒரு ஃபோன் நம்பர் தான் வச்சிருக்காரு. முன்னாடி அவர் நடிகராக இருக்கும்பொழுது மட்டுமே எப்போ கால் பண்ணாலும் எடுத்து என்னன்னு பேசுவார். இன்னைக்கு மினிஸ்டர் ஆகி இவ்வளோ ஒரு முக்கியமான இடத்துல இருக்கும்பொழுதும் எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசி அது என்ன ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலோ இல்லை நம்ம விஷ் பண்ணாலும் எல்லாத்தையும் கேட்டு சால்வ் பண்ணக்கூடிய நான் பார்த்ததுலேயே ஒரு மிகச்சிறந்த நபர்னா நான் உதயநிதி ப்ரோ சொல்லுவேன். அந்த தன்மை அவரை நிச்சயமாக மிகப்பெரிய இடங்களுக்கு கொண்டு செல்லும் நான் நம்புறேன். அப்படி அவள் தான்.
சார் சார் மேஜிக் கற்றுக்கிட்டீங்களா? மேஜிக் ஷோ நடத்துவீங்களா?
என்ன
மேஜிக் ஷோ நடத்துவீங்களா?
ஏன்னா அதுக்காக நான் என்ன டான்ஸ் கூட தான் கற்றுக்கிட்டேன். அதனால திடீர்னு நீங்கள் போய் டான்ஸ் ஷோ பண்ணுவீங்களா, ஃபைட்டு அப்போ போய் யாராவது பிடிச்சி அடிப்பீங்களான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைண்ணே. பார்த்தீங்களா கொஞ்ச நேரம் பண்ணதுக்கே ஒரு மாதிரி இதாக தான் இருந்தது. அப்போ மேஜிக் ஷோ பண்ணுற அளவுக்குலாம் இல்லைண்ணே.
இல்லை சதீஷ் அண்ணா, ஹீரோ ஆனதுக்கப்புறம் ஒரு ஒரு மெட்டீரியல் எதிர்பார்ப்பாங்க. பட் இந்த படத்துல வந்து பார்க்கும்போது உங்களுடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நல்லா இருக்கு. ஏன்னா டான்ஸ் செமையா பண்ணியிருக்கீங்க.
நன்றிண்ணே, நன்றி நன்றிண்ணே, thank you.
அது யாரு உங்களுடைய உழைப்பா இல்லை டான்ஸ் மாஸ்டர் கண்டிப்பா ஆடணும்னு சொன்னாரா?
இல்லை டான்ஸ் மாஸ்டர் தான் கண்டிப்பாக நல்ல ஸ்டெப்ஸ் நிறையா போட்டு இதை நீங்கள் ட்ரைனிங் ரிஹர்சல் பண்ணுங்க வரும் வரும்னு சொல்லி சொல்லி நம்மளை தட்டி கொடுத்து வேலை வாங்கினது தான். ஸோ நிச்சயமாக அவருக்கு தான் அந்த பெருமை அனைத்தும் போய் சேரும்.
படத்துல டபுள் ரெண்டு ரோல் வரீங்க.
என்ன
ஆனா டைரக்டர் உங்களுக்கு ஹீரோயினே கொடுக்கலன்றாரு. இதுல யாரை vithaikkaaran நினைக்கிறீங்க, நீங்களா டைரக்டரா?
vithaikkaaran அவனாக தான் இருக்கணும். ஏன்னா டைரக்டர் தான் ஒரு படத்தோட முக்கியமான இதுன்றதுனால அவன் தான் vithaikkaaranஆக இருக்கணும். அது என் மேலே இருக்கிற பழைய ஏதோ கோவம், அதனால தான் வந்து அந்த யாரோ நம்பர் கேட்டான் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அதனால வந்து எனக்கு ஹீரோயினே இல்லைன்னு சொல்லிட்டு இப்படி பண்ணி விட்டான். அவன் தான் vithaikkaaran.
திருட்டு கதை இன்னும் ஒண்ணு உங்களுக்கு என்ன தோணுச்சு?
அது வேற. நான் பேசும்போது எல்லாரும் வந்து இது திருட்டு கதை, திருட்டு கதைன்னா கதை திருட்டு இல்லை, கதையில ஒரு திருட்டு வருது. அதுதான் அதை நான் கிளாரிபிகேஷன் கொடுக்கணும்னு நினைச்சேன். கதையில் ஒரு திருட்டு இருக்கிறது. ஆமா, திருடும் கதை, திருட்டு கதை அல்ல.